பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். 6 மாதத்தை முடித்து இந்த 7வது மாதத்திலே காலடி எடுத்து வைக்கும்படியாக கிருபை பாராட்டின பிதாவாகிய தேவனுடைய நாமத்துக்கு சகல துதி கன மகிமையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உண்டாவதாக. இந்த மாதத்திலே கூட, இந்த 7வது மாதத்திலே கூட, இந்த முதல் நாள் காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12வது வசனம். 1 நாளாகமம் 29வது அதிகாரம் 12வது வசனம் வாசிக்கிறேன். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை விதமா வருது. இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது இந்த 7 என்கின்ற எண்ணு பரிபூர்ணத்தை குறிக்கிற ஒரு எண்ணா இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்துல பைபிள்ல பார்த்தீங்கன்னா 7 சபைகள், 7 வாதைகள், 7 காரியங்கள், இப்படி பல விஷயங்கள் 7 7 7ன்னு வரும். ஒரு வாரத்திற்கு 7 நாட்கள், இசையின் 7 ஸ்வரங்கள், இப்படி தேவன் நிறைய விஷயங்களை 7 என்ற எண்ணை வைத்து செய்யறதை நம்ம பார்த்துருக்கலாம். 7வது நாள் அவர் ஓய்ந்திருந்தார். இப்படி பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த 7 என்பது பரிபூர்ணத்தை குறிக்கிற ஒரு எண்ணிக்கையா இருக்குது. இந்த 7வது மாதத்துல கூட தேவன் நமக்கு ஒரு பரிபூர்ணமான காரியத்தை கொடுக்கணும் அப்படின்ற விதத்துல இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது இந்த 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல 3 விதமான பரிபூர்ணமான நிறைவை தேவன் நமக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆமென்றீங்க? 3 விதமான பரிபூர்ணமான நிறைவு. பாருங்க, வாக்கு தத்தங்கள், வசனங்கள் ஒவ்வொரு மாதமும் அல்லது ஒவ்வொரு நாளும் நம்ம எடுக்கிறோம். ஆனா மாதத்துக்கு ஒரு முறை நம்ம எடுக்கிற அந்த வசனம், இந்த வாக்கு தத்தம் எதற்காக எடுக்கிறோம்னா, அந்த வாக்குத்தத்தத்தின்படி தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று விசுவாசித்து வசனத்தை எடுக்கணும். அதனால்தான் பாருங்க, இயேசு தெளிவா சொன்னார், மார்க் 9ஆம் அதிகாரம் 23வது வசனத்துல, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆமென். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அப்போ வார்த்தையை கேட்டு ஓ நல்லா இருக்குது, பரவாயில்ல, சூப்பர் அப்படின்னு நம்ம மார்க் போடுறது கிடையாது. அந்த வசனத்தை கேட்ட உடனே தேவன் தம்முடைய வார்த்தையை நமக்கு கொடுக்கிறாரு. ஏன் அந்த வார்த்தையை கொடுக்கிறாருன்னா, அந்த வார்த்தையின் அடிப்படையில் அவரால் கிரியை செய்ய முடியும்ன்றத முதல்ல நம்ம விசுவாசிக்கணும். நம்ம கேட்கிற வசனம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதத்துல கிரியை செய்ய முடியும் என்பதை அவர் நமக்கு தெரியப்படுத்துகிறார் வார்த்தையின் மூலமாக. வார்த்தையை நம்ம விசுவாசிக்கும் பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்வதை நாம் பார்க்க முடியும். ஹல்லேலூயா. அதனால்தான் பாருங்க, வானமும் பூமியும் ஒழிந்தாலும் என் வார்த்தைகள் ஒழியாது. ஏன்னா அது ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை. அதனால இந்த 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை சற்று நிதானிக்கும் போது ஒரு 3 விதமான பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை அல்லது ஒரு 3 விதமான பரிபூர்ணமான நிறைவுகளை, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான 3 நிறைவுகளை கர்த்தர் அங்க வச்சிருக்கிறாரு. முதலாவது காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. முதலாவது காரியம் என்னன்னா, பொருளாதாரத்தின் பரிபூர்ணத்தினாலே கர்த்தர் இந்த மாதத்துல நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆமென் சொல்லுங்க. பொருளாதாரத்துக்குரிய பரிபூர்ணம். இப்போ ஐஸ்வர்யமும் கனமும் அவரால தான் வருது. ஒருவேளை கடந்து வந்த இந்த 6 மாதத்துல நம்முடைய வாழ்க்கையில நாம் பார்த்து கொண்டிருக்கிற பண பிரச்சனைகள், ஒன்றுமில்லாத சூழ்நிலைகள், இப்படி நிறைய விஷயம் இந்த பொருளாதார சம்பந்தப்பட்ட காரியத்துல நம்ம ரொம்ப வீக்கா இருக்கலாம். ஆனாலும் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமென். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் இந்த காலை வேளையில நமக்கு தெளிவாய் சொல்லுகிறார், ஐஸ்வர்யமும் கனமும் என்னுடைய கரத்துல இருக்கிறது. அவருடைய கரத்துல இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறாருன்னு அர்த்தம். ஆமென். அதை அவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஐஸ்வர்யம் அவருடைய கரத்துல இருக்குது, கனம் அவருடைய கரத்துல இருக்குது. எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்ம கனவீனப்பட்டோம், எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்ம தலை கவிழ்ந்து நின்னோம், எந்தெந்த இடத்துல எல்லாம் நமக்கு முதலிடம் இல்லாதபடிக்கு நாம் தள்ளப்பட்டவர்களா இருந்தோமோ, கர்த்தர் இந்த 7வது மாதத்துல இந்த 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12வது வசனத்தின் மூலமாய் தெளிவாய் பேசுகிறார். ஐஸ்வர்யமும் கனமும் அவருடைய கரத்தில் இருக்கிறது.
அது அவராலே வருகிறது. இந்த 7வது மாதத்துல நம்ம விசுவாசிக்கலாம். மார்க் 9:23 பிரகாரம் இயேசு சொன்ன வார்த்தையை வச்சு விசுவாசிக்கலாம். ஆண்டவரே, இந்த மாதத்துல பொருளாதாரத்தின் பரிபூர்ணத்தினாலே என்னை நிரப்பும் ஆண்டவரே. கடந்து வந்த மாதத்தை போல அல்ல, இந்த மாதத்துல பொருளாதாரத்தின் பரிபூர்ணத்தினாலே என்னை நிரப்புங்க. உம்முடைய ஐஸ்வர்யத்தினாலே உம்முடைய கனத்தினாலே என்னை நிரப்பும் என்று நாம் விசுவாசத்தோடு கேட்கும் பொழுது கர்த்தர் இந்த மாதத்துல அதை நமக்கு நிறைவாய் கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். பாருங்க, ஐஸ்வர்யம் கேட்கிறோன்னு ஐயோ ஆண்டவரே அளவுக்கு அதிகமாக கொடுத்தோம்னா ஆண்டவர் அப்படியே பெருசு பெருசா மூட்டை மூட்டையா கொடுக்குறவர் கிடையாது. நம்முடைய தேவையை கர்த்தர் நிறைவு செய்வார். ஆமென். அது ஒரு பெரிய தேவையா இருக்கலாம், அது ஒரு சின்ன தேவையா இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு இந்த ஐஸ்வர்யம் தேவையா இருக்கிறது. அந்த தேவையை கர்த்தர் நிறைவு செய்கிற மாதம் பரிபூர்ணமான இந்த 7வது மாதம். ஆனாதான் பாருங்க, ஆசீர்வாதம் அப்படின்ற ஒரு வார்த்தையினுடைய அர்த்தமே குறைவின் நிறைவு. வாழ்க்கையில நமக்கு எப்பெல்லாம் குறைவு வருதோ அந்த குறைவை தேவன் நிறைவு செய்யறாரு பாருங்க, அதுதான் ஆசீர்வாதம். எல்லாரும் தப்பு தப்பா சொல்றாங்க, இன்னொன்னு வேற வேற விஷயத்தெல்லாம் காமிச்சிட்டு இதுதான் ஆசீர்வாதம்ன்றாங்க. ஆனா உண்மையா வேதம் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், உங்கள் குறைவை நிறைவாக்குவது கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய ஐஸ்வர்யம். எங்கெல்லாம் நீங்க கனவீனப்பட்டீங்களோ அந்த இடத்துல எல்லாம் கனத்தை கொடுப்பது கர்த்தருடைய கனம். ஆகையினால இந்த 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல முதலாவது நாம் பார்க்கக்கூடிய பரிபூர்ணமான நிறைவு என்னவென்றால் பொருளாதாரத்தின் பரிபூர்ணம். இரண்டாவதாக இந்த வசனத்துல நாம் பார்க்கிறோம், வாசிக்கிறோம் பாருங்க, உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. சத்துவமும் வல்லமையும் தேவனுடைய கரத்திலே உண்டு. முதலாவது பார்த்தோம் பொருளாதாரத்தின் பரிபூர்ணம், ஐஸ்வர்யமும் கனமும் தேவனிடத்துல இருக்கிறது. இரண்டாவதாக பார்க்கிறோம் சத்துவமும் கனமும் சத்துவமும் வல்லமையும் அவருடைய கரத்துல இருக்கிறது என்று சொல்லும் போது இது சரீர ரீதியான பரிபூர்ணத்தை குறிக்கிறதா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சரீரத்துல வரக்கூடிய பலவீனங்கள், நம்முடைய சரீரத்துல வரக்கூடிய சுகவீனங்கள், நம்முடைய சரீரத்துல வரக்கூடிய வலிகள், வேதனைகளை கர்த்தர் பரிபூர்ணமாக அவருடைய சத்துவத்தினாலும் வல்லமையினாலும் நிறைவு கொடுக்கிற, பரிபூர்ணத்தை கொடுக்கிற மாதம் இந்த 7வது மாதம். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமென், ஆமென். பரிபூர்ணத்தை கொடுக்கிற மாதம், சரீர ரீதியான பரிபூர்ணம். இந்த சரீர ரீதியாய் வரக்கூடிய பரிபூர்ணம் என்றது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது லிட்ரலா நம்முடைய சரீரத்துல வர வியாதியை மாத்திரமல்ல, நம்மள குடும்பத்துல இருக்கக்கூடிய வியாதியஸ்தர்களும் அல்லது நம்மை சேர்ந்த சில வியாதிகளும் அதோடு சேர்ந்து நம்முடைய இருதயத்துல காணப்படுகிற மனக்கவலைகள், அது கூட வியாதி பாருங்க.
அது கூட வியாதி. இந்த இருதயத்துல வரக்கூடிய மனக்கவலைகள், மன அழுத்தங்கள், பயங்கள், திகில்கள், இப்படி பல விஷயத்தை நம்ம சொல்லிட்டு இருக்கலாம். இதுலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கணும். ஆனாலும் வார்த்தை தெளிவாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், இந்த 7வது மாதத்துல இந்த 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12வது வசனத்தின்படி அவர் கரத்தினுடைய சத்துவத்தினாலும் வல்லமையினாலும் நம்முடைய சரீரத்தை அவர் பரிபூர்ணப்படுத்துவார். ஹல்லேலூயா. நிச்சயம் அதற்குரிய காரியத்தை அவர் நடப்பிப்பார். நாம் விசுவாசித்து இந்த வசனத்தை உள்வாங்குவோம். தேவன் தெளிவாய் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். பொருளாதாரத்தின் ரீதியிலே வரக்கூடிய பரிபூர்ணத்தை அவர் நமக்கு கொடுக்க போகிறார். சரீர ரீதியாக பரிபூர்ணத்தையும் அவர் நமக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். மூன்றாவதாக இந்த வசனத்துல நாம் பார்க்கிறோம், எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். ஆமென். மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினாலே ஆகும். மூன்றாவதாக பார்க்கிறோம், மேன்மைப்படுத்துவதும் பலப்படுத்துவதும் ஆவிக்குரிய பரிபூர்ணத்தை குறிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையில தேவனுக்காக நம்ம ஓடுற ஒரு ஓட்டம், தேவனை சேவிக்கிற ஒரு ஓட்டம், தேவனை சார்ந்திருக்கிற ஓட்டம், அது ஊழியத்துக்கு ஊழிய காரியமாகவோ அல்லது சபையின் காரியமாகவோ அல்லது தனிப்பட்ட குடும்பத்தினுடைய ரட்சிப்பின் காரியமாகவோ அல்லது நம்முடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்துக்குரிய காரியமாக இருந்தாலும் தேவன் சொல்லுகிறார், நம்முடைய ஆவிக்குரிய காரியத்தை மேன்மைப்படுத்துவது மாத்திரமல்ல, அவர் பலப்படுத்தவும் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நிச்சயம் பலப்படுத்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய ஜெப ஜீவியத்தை இன்னும் அதிகமாய் கட்டுகிற மாதம் இந்த 7வது மாதமாய் இருக்க போகுது. எந்தெந்த நேரத்துலலாம் நாம் சோர்ந்து இருக்கிறோமோ நம்முடைய ஆவிக்குரிய சோர்வை நிறைவாய் மாற்றுகிற ஒரு மாதம் இந்த 7வது மாதம் நமக்கு நிச்சயமாக தேவன் அப்படியாய் தருவாரு. இன்னும் தேவனை விட்டு தூரமாய் சென்ற பின்மாற்றத்தில் இருக்கக்கூடியவர்களை எல்லாவற்றையும் தேவன் இன்னுமாய் கிட்டி சேர்ந்து அவர்களை அவருடைய மகிமையான மேன்மையினாலும் பலப்படுத்தி தம்முடைய ஆவியினாலே பலப்படுத்தி உயர்த்துகிற, ஆவிக்குரிய வாழ்க்கையில உயர்த்துகிற, ஆவிக்குரிய காரியங்களை கற்றுக் கொடுக்கிற ஒரு அற்புதமான மாதம் இந்த 7வது மாதம் என்பதை இந்த பரிபூர்ணத்துல கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அநேகருடைய மீறுதல்கள், அநேகருடைய அக்கிரமங்கள், அநேகருடைய பாவங்கள், இந்த காரியத்திலிருந்து என்னால வெளியில வர முடியல, இந்த காரியத்தை என்னால சிவனே தேவனுக்காக உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா இந்த விஷயம் இல்லாம என்னால விட முடியலன்னு சொல்லிட்டு அங்கலாய்க்கிறவங்களுக்கு கர்த்தருடைய மகத்தான ஆவியின் மேன்மையும் ஆவியினாலே பலப்படுத்தி ஸ்திரப்படுத்துகிற மாதமாக இந்த 7வது மாதம் நமக்கு அமைய போகிறது. ஆமென். நிச்சயம் அமைய போகிறது. அப்போ இந்த மூன்று காரியமும் பொருளாதார ரீதியாய் வரக்கூடிய பரிபூர்ணம், சரீர ரீதியாக வரக்கூடிய பரிபூர்ணம், ஆவிக்குரிய ரீதியாய் வரக்கூடிய பரிபூர்ணம், இந்த மூன்று காரியத்தையும் இந்த வாக்குத்தத்தத்துல கர்த்தர் நமக்கு தெளிவாய் காண்பிக்கிறார். மாத்திரமல்ல, இந்த காரியெல்லாம் எப்படி நடக்குது, இதை எப்படி தேவன் செயல்படுத்துறாரு. ஏன்னா வாக்குத்தத்தம் போது எல்லாம் நல்லா ஜாலியா கேட்டுருவோம். கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு, கர்த்தர் சரீரத்துல பலனை கொடுக்க போறாரு, ஆவிக்குரிய ஜீவியத்தை கட்ட போறாரு நம்ம சொல்லிடலாம். இது வந்து எல்லாமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒரு கிறிஸ்தவ வழிபாட்டுல ஒவ்வொரு மாதமும் நடக்கிற அந்த வாக்குத்தத்த செய்தி அப்படின்ற மாதிரி இந்த வாக்குத்தத்த செய்தியும் அப்படி போயிடக்கூடாது. ஏன்னா கிறிஸ்து இயேசுவுக்குள் எல்லா வாக்குத்தத்தங்களும் நமக்கு எப்படி இருக்குங்க? ஆமென்றும் ஆமென்றும் இருக்குதுன்னா காதுல கேட்டு போற காரியம் கிடையாது. 1ஆம் தேதி நல்ல செய்தி ஒண்ணு கேட்டோம் அப்படின்ற காரியம் கிடையாது. பரவாயில்ல, மனசுக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கு, ஆறுதலா இருக்குதுன்னு சொல்ற காரியம் கிடையாது. இது நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதத்துல நடைபெற போகிறது. ஆமென். இந்த மாதத்துல நம்முடைய வாழ்க்கையில இவைகள் நடைபெற போகிறது. நம்முடைய குடும்பத்துல நடைபெற போகிறது, நம்முடைய ஊழியத்துல, நம்முடைய சபைகளில இவைகள் நடைபெற போகிறது. இவைகள் நடைபெற இருப்பதால் கர்த்தர் முன்னதாகவே நமக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆமென். கர்த்தர் முன்னதாகவே வாக்கு கொடுக்கிறார். அவர் எப்படி இந்த காரியங்கள் எல்லாம் நடப்பிக்கிறார் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா ரெண்டே விஷயம்தான் இந்த காரியத்தை நடப்பிக்குது. இதே வசனத்துல அந்த ரெண்டு காரியத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். மறுபடியும் அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12வது வசனம் வாசிக்கும் போது கூர்ந்து கவனிங்க. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். நல்லா கவனிச்சிங்களா? ரெண்டு விஷயம் இதுல வருது. இந்த பொருளாதாரத்துக்குரிய பரிபூர்ணமானாலும் சரி, சரீர ரீதியான பரிபூர்ணமானாலும் சரி, ஆவிக்குரிய பரிபூர்ணமானாலும் சரி, ரெண்டு காரியத்துல தேவன் நடப்பிக்கிறார். ஒன்று, தேவனுடைய கரமே இதை செய்கிறது. விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்களேன். தேவனுடைய கரமே இதை செய்கிறது. ரெண்டாவது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். ஹல்லேலூயா. தேவன் எல்லாவற்றையும் ஆளுகிறவராய் இருக்கிறார். தேவனுடைய மகத்தான ஆளுகை நம்முடைய வாழ்க்கையில இந்த 7வது மாதத்திலே பரிபூர்ணமாய் இறங்கி அவருடைய கரத்தின் கிரியையை பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த 7வது மாதம் நமக்கு அமைய போகிறது. இதை பக்தி விருத்திக்கு ஏதுவாக எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுடைய ஆத்ம தாகத்தை தணிக்கக்கூடிய வார்த்தையாக எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுடைய சோர்வை நீக்குகிற வார்த்தையாகவும் உங்களுடைய சூழ்நிலையை மாற்றுகிற வார்த்தையாகவும் இவை அமைய போகிறது. இந்த மாதத்துல அமைய போகிறது. மார்க் 9:29 படி விசுவாசிக்கிற நம்மிடத்துல இவைகள் பலிக்க போகிறது, இவைகள் ஆக போகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நிமித்தம் இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில பரிபூர்ணமாய் இறங்க போகிறது.
ஆகையினால் இந்த சத்தியத்தின் அடிப்படையில, இந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில நாம் இந்த வசனத்தை இன்னுமாய் கிரகித்து இந்த காரியத்தை உள்வாங்கி தேவனுக்காக ஆண்டவரே, இந்த 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12வது வசனம், இந்த 7வது மாதத்துல உம்முடைய வாக்காக நாங்கள் எடுத்துக்கொண்டு உம்முடைய வசனத்தை பிடித்து கொண்டு எங்கள் நாளை துவங்குகிறோம். கர்த்தர் நீர் இந்த வசனத்தின்படியே எங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் உம்முடைய சத்துவத்தின் வல்லமையும் உம்முடைய மேன்மையும் பலப்படுத்துதலையும் எங்களுக்கு கொடுத்து எங்களை உயர்த்துங்க ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவர்னு சொல்லி கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில அரும்பெரும் காரியங்களை செய்கிற மாதமாக இந்த 7வது மாதம் நமக்கு அமைய போகிறது. விசுவாசிக்கிற இருதயத்தின் ஆழத்துல வந்து ஒரு ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயமாக அப்படி நம்மை நடத்துவார். இந்த வாக்குத்தத்தம் இந்த 7வது மாதம் நமக்கு பலிக்க போகிறது. இந்த மாதத்தின் முடிவிலே ஒவ்வொருவரும் நாம் சாட்சிகளாக தேவனுக்காக எழும்ப போகிறோம். ஆமென். கர்த்தர் இந்த நாளில் இந்த மாதத்துல விசேஷமா என்னை ஆசீர்வதித்தார் என்று சொல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஆகினால் இந்த நம்பிக்கையோடு இந்த விசுவாசத்தோடு வசனத்தை பிடித்து இந்த மாதத்தை துவங்குவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பரிபூர்ணமான இந்த 3 காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. ஆமென், ஆமென்.